வணக்கம் அன்பு கவி பிரியர்களே, இதோ திருமலை தென்னவனின் தளம், கவிதைகள் நிறைந்த வளம். இதோ உங்களுக்காக ஒரு கவிதை, தனிமையில் ஓர் குரல். கவிதை தனிமையில் ஓர் குரல். மௌனத்தின் கடலிலே விழுந்த என் கண்ணீரை யார் துடைப்பார்? சொல்லாமல் உருகும் என் நெஞ்சத்தின் துக்கத்தை கேட்க யாருமில்லை. உறவுகளின் பழைய நினைவுகள் வந்து வந்து போய் மறைகின்றன. வேதனையின் விளிம்போரத்தில் தனியே நிற்கிறேன். என் சுவர்களில் விழும் நிழல் கூட என்னோடு பேசவில்லை. நாட்கள் எத்தனை சென்றாலும் நள்ளிரவில் தொலைத்த மனசு கதறியது. சோகம் ஒரு சுகம் என்றால் அதில் ஒரு பாகம் நான் என்று இருக்கும். தனிமையின் சாவில் அடைக்கப்பட்ட குரல் அதை கேட்பது அவன் மட்டுமே. அழுகையின் மேல் ஒரு அழுத்தம் எழும்பும், அழைக்கும் என் குரல் உனக்கு மட்டும் புரியும். தனிமையில் ஓர் குரல் தவிக்குது, அது தாண்டி உன் நரம்புகளில் மட்டும் வலிக்குமா? மௌனத்தின் கடலிலே விழுந்த என் கண்ணீரை யார் துடைப்பார்? சொல்லாமல் உருகும் என் நெஞ்சத்தின் துக்கத்தை கேட்க துணை யாருமில்லை. உறவுகளின் பழைய நினைவுகள் வந்து வந்து போய் மறைகிறது. வேதனையின் விளிம்போரத்தில் தனியே நிற்கிறேன். என் சுவர்களில் விழும் நிழல் கூட என்னோடு பேசவில்லை. நாட்கள் எத்தனை சென்றாலும் நள்ளிரவில் தொலைத்த மனசு கதறியது. சோகம் ஒரு சுகம் என்றால் அதில் ஒரு பாகம் நான் என்றிருக்கும். தனிமையின் சாவில் அடைக்கப்பட்ட குரல் அதை கேட்பது அவன் மட்டுமே. தனிமையின் சாவியில் அடைக்கப்பட்ட குரல் அதை கேட்பது அவன் மட்டுமே. அழுகையின் மேல் ஒரு அழுத்தம் எழும்பும், அழைக்கும் என் குரல் உனக்கு மட்டும் புரியும். தனிமையில் நான் அழுகிறேன், தவிக்கும் மனது அது தாண்டி உன் நரம்புகளில் வலிக்குமா? அழுகையின் மேல் ஒரு அழுத்தம் எழும்பும், அழைக்கும் என் குரல் உனக்கு மட்டும் புரியும். தனிமையில் ஓர் குரல் தவிக்குது, அது தாண்டி உன் நரம்புகளில் வலிக்குமா? வலிக்குமா? நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.